கதிர் ராஜி ஜோடி புதுசாக டிராவல்ஸ் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னென்னு பார்க்கலாம். அன்னைக்கு நைட்டு எல்லாருமா டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்டு சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியன் கேட்குறாரு கதிர்கிட்ட, என்னடா கதிர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது சம்பந்தமா அடுத்தது என்னடா முடிவு பண்ணியிருக்கிற அப்படின்னு கேட்குறாரு. ஜாலியாக சாப்பிட்டே எல்லாருமே உட்காந்துருக்கும் பொழுது அப்போ கதிர் சொல்கிறாரு, அப்பா அந்த ஆஃபீஸ் எல்லாம் ரெண்ட்டுக்கு பார்த்து அட்வான்ஸும் கொடுத்துட்டேன், அண்ணன் தான் அவரோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி அந்த ஆஃபீஸை எனக்கு வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சரவணனை கை காமிக்க உடனே பாண்டியனுக்கு சந்தோஷமாயிடுது. அப்போ சரவணன் கிட்ட கேட்குறாரு, பரவாயில்லடா சரவணா, எப்படியோ உன்னோட ஃப்ரெண்டோட ஆஃபீஸவே பிடிச்சு கொடுத்துட்ட, பரவாயில்ல, அப்புறம் வேற என்னடா அடுத்தது பண்ணலான்னு இருக்க அப்படின்னு கதிர்கிட்ட கேட்குறாரு. உடனே கதிரோ ராஜி கிட்ட சொல்றாரு, ராஜி அந்த இன்விடேஷன் சாம்பிளை எடுத்துட்டு வந்து அப்பா கிட்ட காமி அப்படின்னு சொல்ல உடனே குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸ் ஆயிடுது. அப்போ பழனிவேல் கேட்குறாரு, டே மாப்பிள்ள என்னடா இன்விடேஷன் எல்லாம் அடிச்சிட்ட, எங்ககிட்ட மூச்சு கூட விடலை அப்படின்னு சொல்ல உடனே கோமதியும் சொல்கிறாங்க, அதானே ஏண்டா புருஷனும் பொண்டாட்டியும் ரெண்டு பேரும் தனியாக போய் அங்கே என்னென்ன பார்க்கணுமோ ஆஃபீஸை கண்டுபிடிச்சிக்கிறீங்க, அட்வான்ஸை கொடுத்துக்கிறீங்க, அதுக்கப்புறம் நாங்கள்லாம் எதுக்கு இருக்கிறோம், சரி இன்விடேஷன் தான் அடிச்சியே, அதில் யார் யார் பேர் போடணும் என்ன ஏதுங்கிறத எங்ககிட்ட கேட்டுட்டு போய் தான் அடிச்சிருந்தா என்ன அப்படின்னு கோமதியும் கேட்குறாங்க. உடனே கதிர் சொல்கிறாரு, அம்மா நீ முதல்ல இன்விடேஷனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசு அப்படின்னு சொல்ல உடனே அங்கே இன்விடேஷனை எடுத்துகிட்டு வந்து ராஜி சிரிச்சுட்டே கொடுக்குறாங்க பாண்டியன் கிட்ட. அப்போ அந்த இன்விடேஷனில் பேர் பாண்டியன் கார் ட்ராவல்ஸ்னு இருக்கிறத பார்த்துட்டு உடனே பாண்டியனுக்கே ஷாக் ஆகிடுது. அதை பார்த்துட்டு கோமதிக்கும் ரொம்ப சந்தோஷம், எப்படியோ அப்பா பேரையே வச்சுட்டேன் ஏண்டா கதிர் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, என் பேரெல்லாம் யாரும் வைக்க வேண்டாம் அப்படின்னு. உடனே கதிர், அம்மா இதுதாம்மா இதுதான் இவர்கிட்ட எனக்கும் அவருக்கும் ஒத்துக்காததுக்கு காரணமே, முதல் முதல்ல எவ்வளவு ஆசையாக அப்பா பேர் வச்சு நான் பிஸ்னஸ் தொடங்கலான்னு இப்படி பேர் போட்டு இன்விடேஷன் அடிச்சிருக்கேன், என்னோட கடைக்கு பேரும் பாண்டியன் ட்ராவல்ஸுன்னு தான் வைக்கலான்னு முடிவெடுத்திருக்கோம் நானும் ராஜியும் சேர்ந்து, ஆனால் இப்படி ஆரம்பமே இப்படி நெகட்டிவாக பேசினா எங்களுக்கு மனசு எவ்வளவு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை பிளேட்டில் இருந்து எழுந்திரிச்சிடுறாரு.
கதிர்.
உடனே பாண்டியன் சொல்கிறாரு, இதை பாரு கோமதி, நான் வந்துட்டு எதையுமே விளம்பரப்படுத்திக்கிறதுக்கு விரும்பலை, அன்னைக்கு என்னமோ நான் கடை ஆரம்பிக்கும் போது நம்ம பசங்கள்லாம் யாருமே பிறக்கலை, அதுக்கப்புறம் உன்னையும் கல்யாணம் பண்ணலை, அதனால் என் பேரை வச்சு எனக்கு வேறு சொந்த பந்தம் யாருமே கிடையாது, அதனால் பாண்டியன் ஸ்டோர்ஸ்னு ஆரம்பித்தேன், ஆனால் எனக்கு தற்பெருமை வேண்டான்னு நினைக்கிறேன், நான் அமைதியாக நிம்மதியாக கடைசி காலத்தை கழிக்கணும்னு நினைக்கிறேன், அதனால் அவங்கவங்க அவங்கவுங்க பேர்லேயே ஆரம்பிச்சுக்கிட்டோம், என்னோட கடமையை நான் கரெக்டாக செஞ்சுட்டேன், அது மட்டும் எனக்கு திருப்தி அப்படின்னு எழுந்திரிச்சு உள்ளே போயிடுறாரு. உடனே ராஜி பின்னாடியே போகிறாங்க. மாமா ஒரு நிமிஷம் மாமா ப்ளீஸ், நான் சொல்கிறத முழுசாக கேளுங்க மாமா, அவர் ஆசை ஆசையாக உங்கள் பேரை வச்சிருக்காரு மாமா, சந்தோஷமா சரின்னு சொல்லுங்க மாமா, ஏன் மாமா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு ராஜியும் கேட்க உடனே கோமதியும், ஆமாங்க பாவம் கதிர், எவ்வளவு உங்கள் மேலே விருப்பம் இருந்திருந்தா உங்கள் பேரை வச்சிருப்பான் அவன், கஷ்டப்படுற மாதிரி இப்படி பேசிட்டீங்களே அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியனோ சரி சரி, ஆனால் இதில் எனக்கு துளியும் கூட விருப்பம் இல்லை, இருந்தால் இருந்துட்டு போகட்டும் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரூம்குள்ளே போகிறப்ப உடனே ராஜி பின்னாடியே போய் மறுபடியும் பாண்டியன் கிட்ட கேட்குறாங்க, மாமா ஒரு நிமிஷம் மாமா, நாங்கள் சொல்கிறத கேளுங்க மாமா அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியனும் என்னப்பா ராஜி சொல்லு வா, பொறுமையாக சொல்லுவா அப்படின்னு அங்கே சோஃபாவில் வந்து உட்காந்துட்டு ராஜி கிட்ட கேட்குறாரு. அப்போ ராஜி சொல்கிறாங்க, மாமா இந்த இன்விடேஷன் நம்ம சொந்தக்காரங்க எல்லாருக்குமே கொடுத்துடலாம், கூடவே உங்ககிட்ட ஒன்றே ஒன்று நான் கேட்கணும், ஆனால் நீங்கள் திட்டுவீங்களோன்னு எனக்கு பயமாக இருக்கு மாமா அப்படின்னு சொல்ல உடனே அங்கே நின்றுட்டு இருந்த கதிருக்கோ இவ என்ன போய் கேட்க போகிறா அப்பா கிட்ட, அவரே ஏற்கனவே எப்பப்போ எரிஞ்சு விழலான்னு காத்துட்ருப்பாரு, அதுக்கு தகுந்த மாதிரி இவ வேற என்ன கேட்டு எந்த சொதப்பல் வேலை பண்ணி வைக்க போறாளோ அப்படிங்கிற மாதிரி அங்கே கதிர் பார்க்குறாரு ராஜியை. உடனே அங்கே பாண்டியன் கிட்ட ராஜி கேட்குறாங்க, மாமா இன்விடேஷன் மீனா அக்காவோட அப்பா அம்மா, மயிலக்காவோட அப்பா அம்மா, சுகன்யா சித்தியோட அப்பா அம்மா, அதுக்கப்புறம் நம்ம சொந்த பந்தோன்னு கடைக்கு வரவங்க போகிறவங்கன்னு எல்லாருக்குமே ஒன்று ஒன்று கொடுத்துடலாம் மாமா அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன் சிரிச்சுட்டே சொல்கிறாரு, இதெல்லாம் என்கிட்ட கேட்கணுமாப்பா ராஜி, ரொம்ப சந்தோஷம், எல்லாருக்குமே கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அங்கே ராஜி மாமா அது இல்லை விஷயம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க தருகி தருகி. என்னப்பா கேளு அப்படின்னு உடனே கோமதியோ இவ வேற ஏதாவது அவருக்கு கோபப்படுற மாதிரி கேட்டு தொலைக்க போறா, வேணும்னா அதுதான் நடக்கும் பாருடி அப்படின்னு பக்கத்தில் நிற்கிற மீனா கிட்ட சொல்ல உடனே மீனா சொல்கிறாங்க, அத்தை சும்மா புலம்பாதீங்க அத்தை, ராஜி மனசுல என்ன இருக்குங்கிறது அவ சொன்னாதானே தெரியும், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன கேட்க போறான்னு அப்படின்னு சொல்லி அங்கே ரெண்டு பேருமே கிசுகிசுப்பா பேசிக்கிறாங்க மீனாவும் கோமதி. உடனே ராஜி சொல்றாங்க, மாமா எங்க வீட்டுக்கும் இன்விடேஷன் அப்படின்னு சொல்ல உடனே கதிருக்கும் கோபம் வந்துடுது. என்ன ராஜி சொல்ற, உங்க வீட்டுக்கு நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ற அந்த இன்விடேஷனை கொடுக்க சொல்றியா, நிச்சயமா முடியாது அப்படின்னு அங்கே கதிர் சொல்ல உடனே பாண்டியன் சொல்றாரு, என்னப்பா ராஜி திடீர்னு உங்க வீட்டு மேலே உனக்கு அக்கறை அப்படின்னு கேட்க உடனே அங்கே ராஜி சொல்கிறாங்க, இல்லை மாமா இல்லை, அங்கே அந்த வீட்டில் தான் அம்மாச்சி அப்புறம் என்னோட அம்மா என்னோட சித்தி எல்லாருமே இருக்காங்க, அவங்க நான் இப்படி புதுசாக என் வீட்டுக்காரர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாருன்னு சொன்னால் சத்தியமாக ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க மாமா, ஏன் மற்றவங்கள கூட விடுங்க, அம்மாச்சி அதை கண்குளிர பார்த்தாங்கன்னா அவங்க மனசு வயசானவங்க எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க, அதுக்காகவாவது ஒரு இன்விடேஷன் கொடுத்துட்டு வரலாமாமா அப்படின்னு கேட்குறாங்க பாண்டியன் கிட்ட. உடனே கதிரும் அம்மாச்சிக்கு வேணும்னா எங்கேயாவது வெளியில் வருவாங்கல்ல, அப்போ நீ வேணும்னா பார்த்து சொல்லிக்க அப்படின்னு கோபத்தில் சொல்கிறாரு. உடனே ராஜியோ கதிர் நான் உன்கிட்ட ஒன்றும் கேட்கல, நீ பேசாமல் இரு, மாமா கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு அங்கே மிரட்டுறாங்க கதிரை. உடனே கோமதியோ என்னடி ராஜி பேசுகிற, அங்கே போய் நீ முதல் முதல்ல தொழில் தொடங்குறேன்னு சொல்லி இன்விடேஷனை கொடுத்த உடனே உன் அப்பா, அதுதான் என் அண்ணன் முத்து, என்ன உடனே வாங்கி நல்லா இருமா நான் வந்துடுறமான்னு வாழ்த்தி அனுப்புவாருன்னு நினைக்கிறியா? கண்டிப்பாக அது நடக்காது. அப்படியே அவர் மனசுக்குள்ளே நினச்சிட்டு நின்றுட்டு இருந்தாலும் கூட இன்னொருத்தன் இருக்கானே, என் கூட பிறந்த சகுனி, அவன் பேர் தான் சக்திவேல் அண்ணன். அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? நீங்கள் போய் நின்ன உடனே என்னென்ன பேசணுமோ பேசுவான். கடைசியில் சாபம் கூட வெட்டாலும் விட்டுருவாண்டி, அந்த வீட்டுக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு அங்கே கோமதியும் சொல்ல உடனே அங்கே ராஜி சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, மனசார இந்த வார்த்தையை சொல்கிறீங்களா? அம்மாச்சி அங்கே நம்ம கடை திறக்கிற விழாவுக்கு வந்தால் உங்களுக்கு விருப்பமாக இருக்குமா இருக்காதா? சந்தோஷப்படுவீங்களா படமாட்டீங்களா அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. உடனே அங்கே கோமதியும் ஆ அது வந்து அப்படி இப்படின்னு மழுப்புறாங்க. உடனே ராஜி, அத்தை இந்த மழுப்பலெல்லாம் வேண்டாம், அம்மாச்சி கதிர் ஸ்டார்ட் பண்ணுற பிஸ்னஸ் அங்கே அன்னைக்கு வந்து நம்மளை வாழ்த்தணும்னு நினைக்கிறீங்களா நினைக்க வேண்டாமா அப்படின்னு கேட்க உடனே அங்கே கோமதியும் எனக்கும் ஆசைதாண்டி அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. உடனே பாண்டியனும் சரிப்பா சரி, எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. ஏன்னா உன் அப்பாவும் உன் சித்தப்பாவும் சாதாரண ஆளுங்க கிடையாது. என் புள்ள கெட்டு போகணும்னு என்ன சதித்திட்டம் வேணும்னாலும் பண்ணக்கூடியவங்க. அப்படி இருக்கிறவங்கள போய் நம்ம கடை திறக்கிற விழாவுக்கு கூப்பிடுறது எனக்கு சரிப்பட்டு வரலை. என்னதான் இருந்தாலும் ராஜி, நீ சொல் பேச்சு கேட்கறதுல ஒரு துளி கூட நான் பெரியவங்களை கேட்கணுங்கிறத நீ ஏற்றுக்க கூடாத ஏற்றுக்கக்கூடியவ அல்ல அப்படிங்கிறது நீ சென்னைக்கு புறப்பட்டு போனப்பவே தெரிஞ்சிருச்சு. அதனால் இந்த விஷயத்துலையும் உனக்கு என்ன தோணுதோ அதை செய்ப்பா. பத்தாததுக்கு இதோ நிற்கிறாரே உன் வீட்டுக்காரர், அவர்கிட்ட கேட்டுக்கோ அவர் முடிவு என்னன்னு, அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவெடுங்க. ஆனால் ஒன்றுப்பா, அதான் நீ சொன்னையே உன் அம்மாச்சி, அதுதான் என் அத்தை கடை திறப்பு விழாவுக்கு வந்தாங்கன்னா எனக்கும் ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு பாண்டியன் உள்ளே போயிடுறாரு. உடனே ராஜியோ, அத்தை அப்போ அம்மா மாமா அங்கே போய் கூப்பிட சொல்லிட்டாரு தானே அப்படின்னு சொல்ல உடனே கோமதியோ, அப்படியெல்லாம் சொல்லலடி, ஆனால் அம்மா வந்தால் நல்லா இருக்குன்னு தான் சொன்னார் அப்படின்னு சொல்ல உடனே மீனா சொல்கிறாங்க, என்ன அத்தை அது கூட புரியலையா? சரி சரி போய் அழைச்சிட்டு வாங்கன்னு தான் சொல்லிட்டு போகிறாரு ஜாடமாடையா. கதிர் அங்கே ராஜி ஆசைப்படுற மாதிரியே போய் அம்மாச்சியை அழைச்சிட்டு வரலாம் அப்படின்னு மீனாவும் சொல்ல உடனே கதிர் சொல்கிறாரு ராஜி கிட்ட, இதை பாரு ராஜி, நீ வேணும்னா இன்விடேஷன் எடுத்துகிட்டு போய் அந்த வீட்டில் கொடுத்துட்டு வா, ஆனால் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே கோமதியோ வந்து, ஆனாலும் உன் அப்பாவுக்கு மேலே நீ பில்டப் விடுறடா, நீ தானே கடை திறக்கிற, அதனால் நீ தானே போய் கொடுக்கணும், நீ கொடுத்தாதான்டா அவங்க வருவாங்க, எங்கள் அம்மா என்ன ரோசம் இல்லாதவங்கன்னு நினச்சிட்டியா, சும்மா ராஜி போய் கூப்பிட்ட உடனே வந்துடுறதுக்கு அப்படின்னு கோமதியும் உடனே அங்கே ராஜி சொல்கிறாங்க, அதானே கதிர் நீ எனக்காக கூட வரத்தான் போகிற, வந்து வாய் திறந்து எல்லாரும் வாங்கன்னு சந்தோஷமாக சொல்லிட்டு தான் வரப்போகிறோம் அப்படின்னு சொல்ல உடனே கதிரும் ம் ம் கூட வரேன், ஆனால் அங்கே வந்தெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாரு.
சொல்ல.
உடனே ராஜியோ, ச்சே உன்கிட்ட பேசி ஜெயிக்கவே முடியாது கதிர், சரி கூட வரேன்னு சொன்னையே அதுவே போதும் தெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்து இன்விடேஷனை எடுத்துட்டு நேராக முத்துவேல் வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ பழனிவேல் சொல்கிறாரு, டேய் மாப்பிள்ள ராஜி இருமா, நானும் வரேன், அங்கே என்ன நடக்குமோன்னு நினச்சா எனக்கே இப்போ வயிற்றுல புளிய கரைக்குது அப்படின்னு அங்கே போகிறாரு பழனிவேல். உடனே சுகன்யாவும் அச்சச்சோ இந்த சமயத்தில் அங்கே என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சே ஆகணுமே அப்படின்னு, என்னங்க இருங்க நானும் வர்றேன், எதுக்கும் உங்களுக்கும் என்ன அங்கே ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா எனக்கு பயமாக இருக்குது, நானும் வரேன், ஏதாவது பிரித்து வைக்கணும்னா கதிர் ஏதாவது கோபப்பட்டு கை வச்சுட்டு அப்படின்னு சுகன்யாவும் சொல்ல உடனே பழனிவேல் சொல்கிறாரு, அம்மா தாயே நீ நல்லதுக்கு தான் வருவ, சண்டையை பிரித்து வைக்கிறதுக்கு தான் வருவேங்கிறது அந்த அளவுக்கு நல்லவங்கிறது எனக்கு தெரியும், அதனால் பேசாமல் இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு.
அப்படி
அங்கே சுகன்யாவோ நெகத்தை கொறிச்சிட்டே கோபத்தில், ச்சே நம்ம இந்த மாதிரி ஒரு முக்கியமான சீன் நடக்கும்போது அந்த வீட்டில் இல்லாமல் போயிட்டோமே, சரி சரி இவங்க முதல்ல போகட்டும், அதுக்கப்புறம் நாம் பின்னாடியே போயிடுவோம், ஏன்னா அடிச்சா துரத்திட போகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க அங்கே போகிறாங்க முத்துவேல் சக்திவேல் வீட்டுக்கு. கதிரும் ராஜியும் அங்கே இன்விடேஷன் கொடுக்குற மாதிரி மஞ்சள் கலர் பையில இன்விடேஷனை வச்சுட்டு போய் அமைதியாக அம்மாச்சி அம்மாச்சி அப்படின்னு ராஜி சத்தம் போட வெளியில் வர்ற அப்பத்தா பார்த்துட்டு, என்னடி பேத்தி இந்நேரத்துக்கு வந்திருக்கேன், அதுவும் கதிரும் வந்திருக்கான், என்ன சந்தோஷமான செய்தியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அப்பா அம்மா சித்தப்பா குமார் அச்சித்தி எல்லாரும் வாங்க அப்படின்னு வெளியில் கூப்பிடுறாங்க ராஜி. எல்லாருமா வெளியில் வர உடனே முத்துவேல் நெஞ்ச நிமித்திட்டு நிற்கிறாரு. அப்போ ராஜி இன்விடேஷனை எடுத்து, அப்பா நீங்கள் கதிரும் நாங்களும் சேர்ந்து க புதுசாக ஒரு கார் ட்ராவல்ஸ் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம், நீங்கள் வரணும்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. உடனே அப்பத்தாவும், என்னடி சொல்கிற, அப்படியா, எங்களுக்கு கொடுக்கறக்கு உன் மாமியாரும் மாமனாரும் ஒத்துட்டாங்களா அப்படின்னு கேட்க உடனே ராஜி சொல்கிறாங்க, இந்த வீட்டு ஆளுங்களாட்ட எங்கள் மாமாவும் அத்தையும் கிடையாது, உங்களுக்கே தெரியாதா அம்மாச்சி அப்படின்னு சொல்ல உடனே சக்திவேல் சொல்கிறாரு, என்ன பணம் காசு பத்தலையா, எப்படிடா வந்து கேட்கறதுன்னு உன் அப்பா கையில் காலில் விழுந்து வாங்கிக்கலான்னு அழுங்காமல் ஒட்டிக்கிறதுக்கு வேண்டி வந்திருக்கீங்களா புருஷனும் பொண்டாட்டியும் அப்படின்னு அங்கே சண்டையை மூட்டி விடுற மாதிரி பேசுகிறாரு முத்துவேலுக்கும் ராஜிக்கு இடையில சக்திவேல்.
எந்த
உடனே அங்கே முத்துவேல் சொல்கிறாரு, சக்தி வீட்டுக்கு இன்விடேஷன் கொடுக்க வந்தவங்களை இப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்ல உடனே சக்திவேல் சொல்கிறாரு, அண்ணா புரியுதுண்ணா புரியுது, என்னதான் ஓடுகாலியாக இருந்தாலும் உங்கள் புள்ள நான் பேசுறதுக்கு என்ன உரிமை இருக்குது, வாயை மூடிட்டு இருடான்னு தானே சொல்கிறீங்க, புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே முத்துவேல் சொல்கிறாரு, டேய் நான் அப்படியெல்லாம் நினச்சிட்டு சொல்லலடா, யாராக இருந்தாலும் வீட்டுக்கு பத்திரிக்கை கொடுக்க வந்தவங்கள மரியாதையோடு நடத்தணும், அதுக்காகத்தான் நான் சொன்னேன், இது ராஜியாக இருந்தாலும் சரி வேற யாராவதா இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்ல உடனே அங்கே வடிவும் ராஜியை கட்டி அணைச்சு, நீங்கள் நல்லா இருப்பீங்கம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் ஆரம்பிக்கிற தொழில் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல உடனே அங்கே முத்துவேல் தொ தொண்டையை கருமிக்கிட்டே சொல்கிறாரு, ம் ம் பாச மழை எல்லாம் பொழிஞ்சது போதும், நீங்கள் உள்ளே போகலாம் அப்படின்னு அங்கே பத்திரிக்கையை வாங்கிட்டு உள்ளே போயிடுறாரு முத்துவேல். அப்போ எதுவுமே சொல்லாமல் போன முத்துவேல் வருவாரா வரமாட்டாரான்னு யோசிச்சுக்கிட்டே ராஜி நிற்க உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, கண்டிப்பாக உன் அப்பா வருவாண்டி, எனக்கு தெரியும், உன் மேலே உசிரையே வச்சிருக்கான், எல்லாம் மனசுக்குள்ளே வச்சிருக்கான் அப்படின்னு சொல்ல அங்கே கடை திறப்பு விழாவுக்கு சர்ப்ரைஸாக வந்து நிற்கிற முத்துவேலும் வடிவும்.